ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இது விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு எடுத்த lunch vlog தான். அன்னைக்கு நம்ம வீட்டில் என்னென்ன special lunch menu, என்னென்ன ப்ரிப்ரேஷனுங்கிறத பார்க்கலாம். கடலைப்பருப்பு பூர்ணம் செய்கிறதுக்கு காப்புடி கடலைப்பருப்பு, அப்புறம் கொண்டக்கடலை வடை செய்கிறதுக்காக வெள்ளை கொண்டக்கடலை காப்புடி. இது நைட்டு சும்மா நம்ம அளந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு காலையில் டக்குன்னு தண்ணி ஊற்றிடலாம். நான் விடிய காலையில் டக்குன்னு முழிப்பு வரும்போது நடுவில் போய் தண்ணி ஊற்றிட்டேன். ஒரு 4 மணிக்கு நடுவில் முழிப்பு வந்துச்சு. அப்போ போய் தண்ணி ஊற்றிட்டேன். எந்த அளவுக்கு நம்மளுக்கு நல்லா ஊறுதோ அந்தளவுக்கு நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்மளுக்கு வடை உள்ளுக்குள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும், வெளில கிறிஸ்பியாக இருக்கும். அது மாதிரி நல்லா உபரியும் காணும் நம்மளுக்கு, இல்லாட்டினா அப்படியே பொசுக்குன்னு இருக்க மாதிரி இருக்கும். இப்போது கடலைப்பருப்பு பூர்ணத்துக்கு நம்ம அந்த கடலைப்பருப்பு நல்லா ஊறிட்டு சமைக்க வர நேரத்தில் நல்லா ஊறி இருந்துச்சு. அதை நல்லா கழுவிட்டு கல்லெல்லாம் அரிச்சிட்டு லேசாக அது முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு கேஸ் வந்தோன்னே வெயிட் போட்டுக்கலாம். இப்போ சாம்பாருக்கு அரைக்க அப்படியே விட கொஞ்சமாகவே பருப்பு வச்சுக்கிறேன். வச்சுட்டு நல்லா 2 தடவை தண்ணி ஊற்றி அலசி எடுத்துக்கலாம். நான் பெரிய குக்கரில் வச்சுக்கிறேன். சின்ன குக்கரில் அந்த கடலைப்பருப்பு வேகிறதுனால பெரிய குக்கரில் வச்சிடலான்னு சொல்லிட்டு பெரிய குக்கரில் வச்சுட்டேன். நான் சின்ன குக்கரில் வைக்கும்போது எப்போவுமே நடு அடுப்பில் வச்சுக்குவேன். அந்த பெரிய குக்கருங்கிற வாசி நடு அடுப்புலலாம் வச்சோம்னா ரொம்ப டைம் ஆகும் அது வெந்து வர்றதுக்கே. பெரிய குக்கருங்கிறதுனால இந்த ஹீட்டு கொஞ்சம் தாங்கும். பெரிய அடுப்பில் வச்சாலுமே நல்லா குழஞ்சி வெந்து வரும். அதனால் அதில் வச்சுட்டேன். நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணி வச்சுட்டேன். கேஸ் வந்தோடனே வெயிட் போடணும். இப்போ புளி ஊற வச்சிடலாம். குழம்புக்கு ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியும், இதுக்கு ஒரு நான் நெல்லிக்காய் அளவுக்கு புளியும் ஊற வச்சுட்டேன். உப்பும் அது கூட சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். இதை ஊற வச்சுட்டு நம்ம அந்த கேப்பில் நம்ம காய்கறிலாம் அரிஞ்சிடலான்ட்டு உக்காந்தாச்சு. இப்போ கடலைப்பருப்பு பூர்ணத்துக்கு வெயிட் போட்டு ஒரு விசில் வந்துருச்சு ஹையில். சிம்மில் வச்சு மீதி ஒரு 5 விசில் விட்டுக்கலாம். மொத்தம் 6 விசில் விட்டுக்கலாம். நல்லா நிறையா நேரம் நம்மளுக்கு ஊறினதுனால நல்லா வெந்து குழஞ்சி வரும். நம்மளுக்கு குறைச்சலான நேரம் நம்ம ஊற வைக்கும்போது முழிச்சு முழிச்சிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அதனால் நல்லா குழைவாக வெந்து வரணும்னா நல்லா அதிக நேரம் ஊற வச்சா நல்லா சூப்பராக வெந்து வந்துடும் நம்மளுக்கு. இப்போ குழம்புக்கு காயெல்லாம் அரிஞ்சிட்டு இருந்தேன். குழம்புக்கு வறுவலுக்கெலாம். சாம்பாருக்கு வந்து சவுசவும் முருங்கைக்காய், சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் அரிஞ்சு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் தேங்காயெல்லாம் நம்ம பூர்ணத்துக்கு, குழம்புக்கு, வறுவலுக்கு எல்லாத்துக்கும் தேங்காயெல்லாம் திருவி வச்சாச்சு. சின்ன வெங்காயம் தான் வடைக்குமே சின்ன வெங்காயம் தான் அரிஞ்சு வச்சுருக்கேன். கத்திரிக்காய் வந்து தண்ணியிலே போட்டு வச்சுக்கணும், இல்லாட்டினா கருத்து போயிடும். கொஞ்சம் சின்ன நாலாக வகுந்துட்டு சின்ன சின்னதாக மெலிஸ் மெலிசாக அரிஞ்சு வச்சுக்கலாம். இப்போ நல்லா கடலப்பருப்பு பூர்ணம் வெந்துருச்சு.
பாருங்கள், தண்ணியும் ரொம்ப இல்லை. இதை அப்படியே மசிச்சுக்கிறதுனாலும் மசிச்சுக்கலாம். இல்லை நம்ம ஆறுனதுக்கப்புறம் மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிக்கலாம். அது நல்லா இன்னும் ஸ்மூத்தாக இருக்கும். நம்ம கடலைப்பருப்பு பூர்ணம், இந்த சுழியன் இதுக்கெல்லாம் கூட லைஸாக மசிச்சுக்கலாம். ஆனால் நம்ம போலிலாம் செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து நம்ம மிக்சியில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். அப்போ தான் நம்ம இந்த போலியை தட்டி தட்டி நம்ம மேலே லேயரில் நம்ம தட்டுவோம் இல்லையா, அதை கை வச்சு தட்டும்போது அந்த கடலைப்பருப்புலாம் தென்படாமல் நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். இன்றைக்கி நான் வந்து அப்படியே மசிச்சுக்கிட்டேன். குக்கரில் சாம்பாருக்காக பருப்பு வச்சுருந்ததும் நல்லா வெந்து வந்துருச்சு. இதையும் நல்லா கடைஞ்சிக்கலாம். நல்லா கடைஞ்சிக்கிட்டு தண்ணி கொஞ்சம் கரெக்டாக இருந்திருக்கு. அப்படியே தண்ணியே இல்லாமல் அப்படியே கட்டியாக இருக்குது. இப்போ குழம்புக்குள்ள புளியையும் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். கரைச்சிட்டு நல்லா 2-3 தடவை நான் ஏற்கனவே வடிகட்டிட்டேன். இதில் சேர்க்கும் போது ஒரு தடவை வடிகட்டியே சேர்த்துக்கலான்ட்டு வடிகட்டி சேர்த்துக்கிட்டேன். இப்போது இது நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். இல்லாட்டினா அப்படியே கட்டி கட்டியாகவே இருக்கும், அங்கங்கே போய் ஒட்டிக்கும். நம்ம நல்லா கரைக்காமல் இருந்தோம் அப்படின்னா அடியில் அப்படியே அடி பிடிச்சிரும். இப்போ இது குழம்பு மிளகாய் தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள், அப்புறம் கொஞ்சம் கட்டி பெருங்காயம், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மிளகாத்தூள் இது எல்லாமே நல்லா கரையணும். அப்படியே நல்லா கரையிற வரைக்கும் லேசாக அப்படியே கலந்து விட்டுட்டு நம்ம அதை அப்படியே கொதிக்க விட்டுடலாம். மிளகாத்தூள் இதெல்லாம் கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம காய்கறி சேர்க்கும்போது நல்லா குழம்பு வாசனையாக இருக்குது. தண்ணி வந்து நம்ம கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம தண்ணி ஊற்றிக்க வேண்டியதான். இது நல்லா கொதி வரட்டும். அதுக்குள்ளே ரசத்துக்கெலாம் கரைச்சிடலான்ட்டு ரசத்துக்கு கரைச்சிட்டு இருந்தேன். இப்போது ரசத்துக்கு நம்ம நுணுக்கிடலாம். ஜீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, கொஞ்சமாக மல்லி, அப்புறம் ஒரு பழமான தக்காளி, ஒரு பச்சை மிளகாய், ஒரு 5-6 பல் பூண்டு, ஒரே ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு ரெண்டே ரெண்டு இனுக்கு கொத்தமல்லி. ரொம்பவும் அதிகமாக போடக்கூடாது கருவேப்பிலை கொத்தமல்லி, ரொம்ப வாசனை மாறிடும். சேர்த்துட்டு பல்ஸ் மோடில் லைட்டாக அப்படியே கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா சாம்பார் கொதி வந்துருச்சு. கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சுருக்க சவு சவு முருங்கைக்காய், வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் அதை சேர்த்துடலாம். இப்போ பூரணத்துக்கு வெல்லம் கரைச்சிடலாம். அது வெல்லத்தில் தூசி இருக்குங்கிறதுனால நான் தனியாகவே கரைச்சிக்கிறேன். காப்படி கடலைப்பருப்பு எடுத்ததுனால காப்படி அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். நம்ம கூட குறைச்சி நம்ம தேவை சுவைக்கேற்ப கூடி குறைச்சிக்கலாம், நம்மளுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி. இப்போ ரசத்துக்கு கரைச்சதை இந்த புளி கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக கட்டி பெருங்காயத்தை நுணுக்கி அது கூட சேர்த்துக்கலாம். அப்புறம் மஞ்சள் தூளும் சேர்த்து வச்சுக்கலாம். இப்போது இது வந்து பாகுபதம்லாம் எதுவும் இல்லை. நம்ம அதை தண்ணியில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம கரைச்சிக்கலாம். எந்த அளவுக்கு கரைஞ்சி நம்மளுக்கு அந்த தூசி மட்டும் போகணும். அதுக்காக தான் நிறையா தண்ணி ஊற்றிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு சுண்டி வர்றதுக்கு லேட் ஆகும். இப்போ குழம்புக்கு ஒரு கையளவுக்கு தேங்காய் அரைச்சி எடுத்துக்கலாம்.
கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அந்த இது வந்து வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. அந்த அடுப்பில் அதில் ரசத்தை நம்ம கரைச்சி வச்சுருக்கிறத அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கடலைப்பருப்பு மசிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதிலே டேரெக்டாக நம்ம வந்து இந்த வெள்ளைப்பாகை அதில் ஊற்றிட்டு நல்லா கட்டியெல்லாம் இல்லாமல் ஓரத்தில் ஒட்டி இருக்கிறது எல்லாத்தையுமே நம்ம சரி செஞ்சுட்டு நம்ம கடைஞ்சி எடுத்துக்கலாம் எல்லாத்தையுமே. நான் அது குக்கரில் தான் வச்சுருக்கேன், அதனால் அடிகனமான பாத்திரங்கிறதுனால ஒட்டாமையும் இருக்கும். அதனால் நான் அதிலேயே நான் வடிகட்டி நான் செஞ்சுக்கிறேன். அதிலே ஒரு 2 ஏலக்காயை நல்லா நுணுக்கி சேர்த்துக்கலாம். அப்புறம் இனிப்பை எடுத்து காட்டுறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போது ரசம் லேசாக கொதி வந்துட்டு கடைசியாக நம்ம தேங்காய் பால் வேணாலும் புழிஞ்சு ஊற்றிக்கலாம். அதனால் சரி கொஞ்சமாக தேங்காய் பால் நான் குழம்புக்கு அரைச்சதையே கொஞ்சோண்டு புழிஞ்சிட்டு, அந்த தேங்காயில் ரொம்ப நம்ம ஒட்டை புழிஞ்சிட மாட்டோம். அதனால் அதிலேயே நம்ம அதை வந்து நம்ம திருப்பியும் சாம்பாருக்கு கொஞ்சமாக தண்ணி இன்னும் கொஞ்சம் ஊற்றி அரைச்சி நம்ம சாம்பாருக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பூர்ணத்தை அடுப்பில் வச்சு கிண்ட ஆரம்பிக்கலாம். கட்டியாக ஆரம்பிக்கும் போது நம்ம துருவி வச்சுருக்க தேங்காயை சேர்த்துக்கலாம். நான் ஒரு 1.5 மூடி அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் நிறையா சேர்க்கும்போது இந்த பூர்ணம் நல்லாயிருக்கும். வெல்லம், தேங்காய், அந்த கடலைப்பருப்பு இதெல்லாம் சேரும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா கிண்டி நம்ம கொஞ்சம் ஈரநைப்பு ரொம்ப அதிகமாக இல்லாமல் கொஞ்சம் நல்லா சுருண்டு வர அளவுக்கு நம்ம அதை வேக வைக்கணும். சிம்மில் வச்சே வேக வைக்கணும், இல்லாட்டினா நம்மளுக்கு ஒட்டிக்கும். அதுக்குள்ளே கொண்ட கடலையெல்லாம் நம்ம கழுவிக்கலாம். சாம்பாரும் வெந்துருச்சு. நம்ம அரைச்சி வச்ச தேங்காயை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு நம்ம வேக வச்ச சாம்பாரை அதில் சேர்த்துக்கலாம். பருப்பெல்லாம் சைடில் ஒட்டி இருந்தது, அது மாதிரி கொஞ்சம் திக்காக இருந்த மாதிரி இருந்தது சாம்பார். சரின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக தண்ணியும் அதில் சேர்த்துக்கிறேன். மிக்சியில் தேங்காய் அரைச்சோம் இல்லையா, அதுலேயும் கொஞ்சம் ஒட்டி இருந்துச்சு தேங்காயாக, அதனால் அதையும் சேர்த்து ஊற்றி இப்போ கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்குது. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சுக்கலாம். சாதமும் வெந்துருச்சு. பக்கத்துலேயே ஒலையும் வச்சுருந்தேன், சாதமும் வெந்துருச்சு. அதையும் அப்படியே வடித்து எடுத்துக்க வேண்டியதான். இப்போ பூர்ணமும் நல்லா திக்காயிடுச்சு, அதை ஆஃப் பண்ணியாச்சு. சாதத்தை அப்படியே நிறுத்தி வடிச்சுக்கணும், இல்லாட்டினா சைடு வழியாக வழிஞ்சிரும். இந்த கடலைப்பருப்பு பூர்ணம் ஆஃப் பண்ணி ரெடியாக இருக்குது. அது ஆறுற வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம அதை ரெடி பண்ணிக்கலாம். இப்போது குழம்புக்கு ரசத்துக்கெலாம் நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். கடுகு, காஞ்ச மிளகாய் சேர்த்து நல்லா அது பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அதை குழம்புலையும் ரசத்துலேயும் சேர்த்துடலாம். தாளிப்பு கொடுக்கும்போது இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். தாளிப்பை அது கூட சேர்த்துட்டு நம்ம மூடி வச்சிடலாம். அப்போ தான் அந்த ஃப்ரேக்ரன்ஸ்லாம் அதுக்குள்ளேயே இருக்கும். ரெண்டுத்துலேயுமே சேர்த்துட்டு நம்ம கொஞ்சம் இதில் கருவேப்பிலை கொத்தமல்லி நறுக்கி வச்சுருந்தோம் சாம்பாருக்கு, அதையும் அது கூட சேர்த்துட்டு மூடி வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம கலந்துக்கலாம். கலந்துட்டோம்னா நல்லா அந்த அரோமாலாம் அதிலே நல்லா ஃபுல்லாக இருக்கும். இப்போ அதே பேன்லேயே ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு வடகம் சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் கொஞ்சம் நறுக்குன கருவேப்பிலை இலை, அப்புறம் கொஞ்சம் சின்ன வெங்காயம், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். அப்புறம் நம்ம அரிஞ்சு வச்ச கத்திரிக்காயும் அது கூட சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா அது வதங்கி வரணும். வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம மசாலாஸ்லாம் சேர்க்கலாம். அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கும் போது அது நல்லா இன்னும் டேஸ்ட்டாகவும் வாசனையாகவும் இருக்கும். நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சுவையாக இருக்கும். நல்லா சிம்மிலே வச்சு வதக்கலாம். ஃபுல்லில் வச்சுட்டா ஒட்டுற மாதிரி ஆகிடும். அதனால் சிம்மிலே வச்சுட்டு நல்லா லேசாக அப்படியே கலந்து விட்டுக்கலாம். இப்போது அந்த எண்ணெய் கத்திரிக்காய்க்கு மசாலா ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு கையளவுக்கு தேங்காய், அப்புறம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன்லேருந்து 1 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நம்ம சோம்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு கொர கொரப்பாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சி. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா தேங்காயும் சோம்பும் அது கூட சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி அலசி நம்ம அது கூட ஊற்றிட்டு கலந்துட்டு நம்ம சிம்மிலே மூடி வச்சிடலாம். இந்த இதுலேயே நல்லா வெந்துடும். ஏற்கனவே நம்ம வதக்கும் போதே நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ லேசாக இது தண்ணி ஊற்றிருக்கிற அளவுக்கு போதுமான அளவு அதை மூடி வச்சுட்டு சிம்மில் வச்சு 5 நிமிஷம் வேகட்டும். நடுவில் நம்ம திறக்க வேண்டாம். இப்போ வடைக்கு அரைக்க ரெடி பண்ணிடலாம். ஒரு பெரிய துண்டு இஞ்சி சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாய், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு. இதை ஃபஸ்ட்டு நம்ம கொர கொரப்பாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம கொண்டக்கடலையை அது கூட சேர்த்துக்கலாம். தண்ணி இல்லாமல் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு பல்ஸ் மோட் கொடுத்துட்டு அப்புறம் நம்ம அதை வலிச்சு விட்டு அரைக்கணும். இல்லாட்டினா மேலெல்லாம் கொண்டக்கடலை இருக்கும், அடியில் மட்டும் நேவி இருக்கும். இப்போ பாருங்கள் 5 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. நல்லா சிம்லேயே இருந்தது. தண்ணியெல்லாம் ஒட்ட ட்ரை ஆகிடுச்சு. நல்லா வெந்தும் வந்துருச்சு. இதை நம்ம அப்படியே கலந்துட்டு ஆஃப் பண்ணுறதுனாலும் ஆஃப் பண்ணலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் நம்ம ரோஸ்ட் பண்ணி வேணும்னாலும் ரோஸ்ட் பண்ணிக்கலாம், நம்மளோட விருப்பம்தான். இப்போ இது நல்லா கொண்டக்கடலைலாம் அரைஞ்சிருச்சு. ஒன்றும் பாதியமாக ஒரு ஒரு இது முழுசாக இருந்தால் கூட பரவாயில்ல. முழுசானா ஓரளவுக்கு அது பாதியாவோ முக்கால்வாசியாவோ காவாசியாவோ இருந்தால் பரவாயில்ல. மற்றதெல்லாம் கொஞ்சம் கோர்ஸ் பேஸ்ட்டாக இருந்தால் நல்லாயிருக்கும் வடை. ரொம்ப நைஸாக இருந்தால் வழுக்கு வழுக்குன்னு இருக்க மாதிரி இருக்கும். இப்போ நம்ம கொழுக்கட்டைக்கெலாம் ரெடி பண்ணிடலாம். நான் காப்படி அளவுக்கு எல்லா கொழுக்கட்டைக்கும் மாவு ஈக்குவலாகவே போட்டுக்கிறேன். சர்க்கரை கொழுக்கட்டைக்கும் இப்போ வெள்ளை கொழுக்கட்டைக்கும் ரெடி பண்ணிக்கலாம். சர்க்கரை கொழுக்கட்டைக்கு வந்து காப்படி சர்க்கரை கொழுக்கட்டை மாவு எடுத்துக்கிட்டேன். அரைக்க அப்படியே அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கிட்டால் போதும். அதுவே நல்லா தித்திப்பாக இருக்கும். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் அது கூட சேர்த்துக்கலாம். 2 ஏலக்காய் தட்டி போட்டுக்கிறேன்.
நல்லா ஒரு 1.5 கை 2 கை அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம கலந்துக்கலாம். கலந்துட்டு தூசி இருக்குங்கிறதுனால நான் வடிகட்டி வடிகட்டி அதை சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரே தெரியாக எல்லா தண்ணியையும் நம்ம சேர்த்துடக்கூடாது. டக்குன்னு அப்புறம் இலகின மாதிரி ஆகிடும், மாவு லூஸ் ஆகிடும். ஏன்னா தண்ணி அதிகமாக இருந்துச்சுன்னா. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தேவைக்கேற்ப சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கலந்துக்கலாம். பார்க்கும்போதே அவ்வளோ சூப்பராக இருக்குது. எல்லாத்தையும் நம்ம நல்லா கலந்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வெள்ளை கொழுக்கட்டைக்கும் தண்ணி பக்கத்தில் ஊற்றி கொதிக்க வச்சுருந்தேன். அதுலேயும் நல்லா நிறையா தேங்காய் துருவல் தூவி 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஃபஸ்ட் நல்லா கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். இதுலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து கலந்துக்கணும். ஏன்னா டக்குன்னு தண்ணி ஆகிடும். இந்த மாவு வந்து நம்ம பாரம்பரிய முறையில் இடியாப்ப மாவு எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோலாம் கூட போட்டிருக்கோம். அந்த மெத்தடில் தான் செஞ்சுருக்கேன். அப்படியே வெண்ணெய் மாதிரி வரும் நம்மளுக்கு மாவு. அப்படியே உருண்டு திரண்டு பார்க்கவும் நல்லா வெள்ளை வெள்ளையர்னு அழகாக பூ போல் இருக்கும். இந்த தடவையும் மாவு அரைக்கும் போது சோதனையாக மாவு அவிச்சு போட்டேன். மழை தான் வானம் மூடிட்டே இருந்துச்சு. ஒரு நாள் 2 நாள் வரைக்கும் அப்படியே ஃபேன்லேயே காய விட்டுருந்தேன் அவிச்சு போட்டு மாவை. அதுக்கப்புறம் தான் வெயில் காமிச்சிச்சு. இப்போ காப்படி அளவுக்கு பூர்ண கொழுக்கட்டைக்கு மேல் மாவுக்கு ரெடி பண்ணிடுறேன். அதில் ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு தூளுப்பு சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே கொதிக்க வச்சிருந்த தண்ணியே சூடாக இருந்துச்சு, அதை அது கூட சேர்த்து நம்ம அப்படியே கலந்துக்க வேண்டியதான். ஒன்று திரண்டு வர்ற வரைக்கும் அப்படியே வெண்ணெய் மாதிரி இதை திரண்டு வந்துடும் நம்மளுக்கு. இது பூர்ண கொழுக்கட்டைக்கு அப்படியே தட்டும் போது அப்படியே அவ்வளோ இலகலாக அப்படியே வழவழன்னு வரும் நம்மளுக்கு மாவு. நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா சாஃப்டாகவும் இருக்கும் நம்மளுக்கு மேல் மாவு. அந்த பூர்ணத்துக்கு வெளில வைக்கிறது சாதா கொழுக்கட்டை மாவுமே நல்லா சாஃப்டாக இருக்கும் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு. பாருங்கள் எவ்வளோ அழகாக வெண்ணெய் மாதிரி திரண்டு வந்துருச்சுன்னு சொல்லிட்டு. நான் இன்றைக்கி பூவரசம் இலையில தான் இன்றைக்கி கொழுக்கட்டை செய்ய போகிறேன். அழகாக அப்படியே சூப்பராக பூச்சிலாம் இல்லை, எல்லாத்தையுமே பார்த்துட்டேன் நேற்றே. முத நாளே நான் பறிச்சுட்டு வந்தப்பயே ஃபுல்லாக பார்த்துட்டேன். ஏன்னா அதில் மொஸ்கட்டையெல்லாம் இருக்கும், அதனால் பார்த்துக்கிட்டு நல்ல இலைகளாக எடுத்து வைப்போன்னு பார்த்தேன். எல்லா இலையுமே நல்லா இருந்துச்சு. சரி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கிட்டேன். இது தேவைப்படுறதை மட்டும் நல்லா கழுவி எடுத்துக்கிட்டு நம்ம அதில் கொழுக்கட்டை செஞ்சிட வேண்டியதான். அந்த இலையில லைட்டாக எண்ணெய் தடவிட்டு நம்மளுக்கு தேவைப்படுற மாவை எடுத்து அதில் வச்சு லேசாக அப்படியே தட்ட ஆரம்பிக்கும் போதே அப்படியே லைட்டாக தட்டினாலே அப்படியே ஃபுல்லாக அப்படியே ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு, இலகி வந்துருச்சு. அப்படியே நல்லா ஸ்மூத்தாக ஒர்க் பண்ணுறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. இதை தட்டிட்டு நம்ம பூர்ணம் ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அது நல்லா ஆறி ரெடியாக திக்காக இருக்குது. பாருங்கள் நல்லாவே திக்காகிடுச்சு. இதை அதுக்குள்ளே தேவையான அளவுக்கு வச்சுட்டு நம்ம மூடிட வேண்டியதான். வெளியில் வராத அளவுக்கு பார்த்து பூர்ணத்தை அளவாக வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம வைக்கும்போது கொஞ்சம் கூட குறைச்சிருந்ததுன்னா அடுத்தடுத்த நட நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கலாம். பூசண இலை கிடைக்கலன்னா நம்ம கையாலையும் நம்ம செஞ்சுக்கலாம். இல்லை வாழை இலை கிடச்சிதுன்னா வாழை இலையிலையும் நம்ம செய்யலாம். எங்கள் வீட்டு நாங்கள் சின்ன பிள்ளையில இருக்கும்போது எங்கள் வீட்டு கொல்லையிலேயே பூசண மரம் இருக்கும். அதுலேருந்து நாங்கள் பீப்பிலாம் செஞ்சு ஊதுவோம்.
எங்களை விட பெரிய அக்கா அண்ணெல்லாம் இருப்பாங்க. அவங்களாம் அது மாதிரி ஊதி காட்டுவாங்க. அந்த இலையெல்லாம் பிச்சு ஜாலியாக இருக்கும் விளையாடுறதுக்கு. இதை மாதிரியே எல்லா இலையிலையும் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு கொழுக்கட்டை செஞ்சுக்கலாம். நான் முதல்ல இப்போ சாமி கும்பிட்றதுக்கு மட்டும் கொஞ்சமாக கொழுக்கட்டை கொஞ்சமாக வடையெல்லாம் செஞ்சுக்கிறேன். அதுக்கப்புறம் தான் மீதியெல்லாம் செய்ய போகிறேன். ஏன்னா சின்ன குழந்தைங்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்காக பசியெல்லாம் வந்துடும். அதனால் அதுக்குள்ளே நடுவில் 2-3 தடவை வந்து வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க, ரெடி ஆகிட்டா ரெடி ஆகிட்டான்னு சொல்லிட்டு. அதனால் எப்போவுமே அவங்களுக்காகன்னு இல்லைனாலும் எப்போவுமே கொஞ்சமாக நம்ம சாமி கும்பிட்றதுக்கு மட்டும் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிவிடுவேன். எதாக இருந்தாலுமே ரெடி பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் கூட கொஞ்சம் நேரம் கழித்து செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு எப்போவுமே அதை மாரி தான் செய்வேன். வடை போடுறது, இந்த மாதிரி கொழுக்கட்டை செய்கிறது எல்லாமே வந்து கொஞ்சமாக ஃபஸ்ட்டு செஞ்சுட்டு தான் அடுத்தது மீதியெல்லாம் பொறுமையாக செஞ்சுக்குவேன் நான். இப்போது நம்ம மோதக கொழுக்கட்டையும் இட்லி பானையில் நல்லா கொஞ்சம் அடியில் தண்ணி வச்சுட்டு மேலே தட்டு வச்சுட்டு இலை வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நல்லா சூடு வந்ததுக்கப்புறம் நம்ம செஞ்சு வச்சுருக்க மோதக கொழுக்கட்டையை உள்ளே வச்சிடலாம். அதுக்கப்புறம் வெள்ளை கொழுக்கட்டையில் கொஞ்சம், அந்த இனிப்பு கொழுக்கட்டையில் கொஞ்சம், எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் இப்போதைக்கு பிடிச்சி வச்சு நம்ம செஞ்சுக்கலாம். மாவு வந்து அந்தளவுக்கு ட்ரையாலாம் ஆகாது. சப்போஸ் ட்ரையாக ஆனிச்சுன்னா லேசாக தண்ணி தொட்டு கையில் தண்ணி தெளிச்சுலாம் பிசைஞ்சிடாதீங்க. கையை லேசாக ஈரமாக்கிட்டு கையை அப்படியே பிசைஞ்சுக்கோங்க. இது ட்ரையாக ஆகலை, நான் மூடி வச்சுருந்தேன். நம்ம மாவு வந்து மீதி இருக்குது அப்படின்னா நம்ம செய்கிறது வரைக்கும் மூடி வச்சுருந்தோம்னா ட்ரையாலாம் ஆகாது. இப்போ இது எல்லாத்துலேயும் ஒரு 5-5 கொழுக்கட்டை ரெடி பண்ணிக்கிட்டேன். மீதியெல்லாம் மூடி வச்சுக்கிட்டேன். இது சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் 12 நிமிஷம் வேக வச்சாலே நல்லா வெந்துடும். இது வெந்துட்டுருக்க கேப்லேயே எண்ணெய் சட்டியில் எண்ணெய் ஊற்றி ஹீட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு அப்பளத்தெல்லாம் நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். அப்பளம் நல்லா எல்லாத்தையும் வேணுங்கிற அளவுக்கு பொரிச்சிட்டு அதுக்கப்புறம் அதிலே வடை போட்டுக்க போகிறேன். அன்றைக்கி கொண்டக்கடலையில் வடை செய்யணும். கொண்டக்கடலை வடையும் நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இது நம்ம வடையும் செய்யலாம். இந்த கொண்டக்கடலை நம்ம அரைச்சி நம்ம வடை குழம்பு கூட வைக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். புளிக்குழம்புல நம்ம எப்போவுமே உருண்டை குழம்பு செய்கிறோம் இல்லையா, அதுக்கு இதேமாரி கடலைப்பருப்புக்கு பதிலாக கொண்டக்கடலை வச்சு நம்ம உருண்டை குழம்பும் செய்யலாம். நல்லா சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்மளுக்கு அந்த இதில் எப்படி டெக்ஸ்சர்லாம் இருக்குமோ அதே மாதிரியே இருக்கும். நம்மளுக்கு கொல கொலன்னுலாம் ஆகாது. வெங்காயம், இந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு நம்ம தட்டில் வேணாலும் ஊற்றிக்கலாம். நான் மிக்ஸி ஜார்லேயே அப்படியே சேர்த்துக்கிட்டேன். நல்லா பெரிய பெரிய மிக்ஸி ஜாராகவே இருந்தது, கலந்துக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே ஈஸியாகவே இருந்துச்சு. அதனால் அதிலே கலந்துக்கிட்டு அப்படியே ஒரு வாழை இலையில் தட்டி தட்டி அப்படியே எண்ணெயில் போட்டாச்சு. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். ரொம்ப ஹையில் வச்சிட்டோம்னா மேலே கரிஞ்சிரும், உள்ளே வேகாமல் போயிடும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே தட்டி போட வேண்டியதுதான்.
ஒரு பக்கம் வெந்தோடனே இன்னொரு பக்கம் திருப்பி போடணும். டக்குன்னு நம்ம எல்லாத்தையும் உள்ளே சேர்த்த உடனே திருப்பிடக்கூடாது, அப்புறம் உடஞ்சிரும். நம்ம கரண்டி வச்சு நம்ம திருப்பினோம் அப்படின்னா ஒரு பக்கம் அப்படி லேசாக செட் ஆகிற மாதிரி ஆனோடனே இன்னொரு பக்கத்தை திருப்பி போடணும். நம்ம கொஞ்சம் இது வெந்து வர்றதுக்கு லேட்டாக தான் ஆகும். நம்ம நிறுத்தி தான் வேக வைக்கணும். டக்கு டக்குன்னுலாம் ரெடி ஆகாது. அப்பப்போ திருப்பி போடணும். அப்போ தான் நல்லா ஈவனாக வெந்து வரும். நல்லா சலசலப்புலாம் ஓரளவுக்கு அடங்கினதுக்கப்புறம் நம்ம கோல்டன் கலரில் வந்தோடனே நம்ம எடுத்துடலாம். இது வந்து செக்கு எண்ணெய்ங்கிறதுனால அந்த சலசலப்பு அடங்கவே இல்லை. நம்ம கடையில் வாங்குகிற சாதாரணமான நம்ம எப்போவுமே ரீஃபைண்ட் ஆயில்லாம் இருக்கும் இல்லையா, அந்த எண்ணெய்னா நம்மளுக்கு சலசலப்பு அடங்கிடும். இந்த கடலெண்ணெய் வந்து சலசலப்பு அடங்காது. அதனால நம்ம அது வரைக்கும் வெயிட் பண்ணோம்னா கரிஞ்சிரும். இப்போ ஒரு 10-12 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. கொழுக்கட்டையெல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம அந்த பூவரசம் இலையில மேலே அந்த காம்பு இருக்கு இல்லையா, அதை நம்ம பிச்சிடக்கூடாது. அந்த காம்பு இருந்தால் தான் நம்ம அந்த இட்லி பானையிலேருந்து ஈஸியாக அதை பிடிச்சி நம்ம வெளியில் எடுத்துட முடியும். பாருங்கள், எல்லாமே நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த பிள்ளையாருக்கெலாம் வீட்டிலேயே அபிஷேகம்லாம் செய்வாங்க. அந்த மண் பிள்ளையார் வாங்கி அந்த மண் பிள்ளையாருக்கு வந்து அபிஷேகம்லாம் பண்ணுவாங்க. தேன் என்னென்னலாம் ஊற்றுவாங்களோ அது இப்போ கூட ரொம்ப ஞாபகம் கிடையாது. என்ன அபிஷேகம் பண்ணுவாங்கன்னு ஞாபகம் இருக்குது. அதை ஒரு பலவாக்கட்டையில் வச்சுட்டு முத்தத்தில், வீட்டு முத்தத்தில் வச்சு அழகாக அதை அபிஷேகம்லாம் பண்ணி அதை துண்டால் அழகாக ஊற்றி எல்லாம் செய்வோம். அதுக்கு துண்ணூறுலாம் போட்டு அதெல்லாம் செய்வாங்க. எங்கள் தாத்தா செய்வாங்க. அந்த நினப்பெலாம் வருது இப்போது. உங்களுக்கும் இது மாதிரி பழைய மெமரிஸ்லாம் இருந்ததுன்னா மறக்காமல் நம்ம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இப்போது எல்லா lunch மெனுவும் ரெடி ஆகிடுச்சு. நம்மளுக்கு சாமி கும்பிட்டுட்டு வந்து மறுபடியும் மீதியெல்லாம் கண்டினியூ பண்ணிக்கலாம். இதெல்லாம் இந்த இட்லி பானையில் வேக வச்சு இதெல்லாம் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஆனால் இதை விட எல்லாருக்கும் அது சுழியனாக செஞ்சு தரீங்களா, வேறு என்ன செஞ்சு தரீங்க அப்படிங்கிற ஐடியாவில் தான் எல்லோரும் இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு ரெண்டாவது செட்டு ஒரு மீதி இருக்கிற மாவு எல்லாத்தையும் கொழுக்கட்டையாக ஆக்கிட்டு மீதி இருக்கிற பூர்ணத்தை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மறுநாள் மறுநாள் வந்து சுழியனாக செஞ்சு தந்துக்கலாம் அப்படின்ட்டு விட்டுட்டேன். ஏன்னா எல்லாத்தையும் மறுபடியும் திருப்பி நான் கொழுக்கட்டையாக செஞ்சேன்னா எல்லாருமே ரொம்ப வெக்ஸ் ஆகிடுவாங்க. அதனால் கொஞ்சம் மாவு கொஞ்சம் பூர்ணத்தை வச்சு சுழியன் கேட்டதுனால சுழியன் செஞ்சு கொடுத்துடலாம்னு வச்சுட்டேன். இந்த பூர்ணம் வந்து ஒரு வாரம் வரைக்குமே ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா கெட்டு போகாது. மீதி இருக்கிறது எல்லாத்தையுமே இதுமாரி அவிச்சிக்கிட்டா நல்லா வாசனையாக இருக்கும். இந்த பூவரசம் இலையில நம்ம அவிக்கிறது உள்ளார இருக்கிறதும் நல்லா சூப்பராக வெந்து வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். அப்படியே பிரித்து காட்டுறேன் பாருங்கள். நல்லா சூப்பராக அந்த இலையோட கலரும் அதுக்குள்ளார இருக்குது. உள்ளார இருக்கிற அந்த கொழுக்கட்டை நம்ம பூர்ணம் வச்சுருக்கோம் இல்லையா, அதுவும் நம்மளுக்கு மஞ்சள் கலரில் அழகாக தெரியுது பாருங்கள். பிக்கவே அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நம்மளோட விநாயகர் சதுர்த்தி vlog உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you friends, see you soon.